Palani தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் ஆமாங்கோ, நடந்தே போக போகிறோம். பாய். கிலோமீட்டர் வந்திருக்கோம் மாமா, ரெண்டு கிலோமீட்டர் தான் வந்திருக்கிறோம். அஞ்சு மணிக்கு கிளம்பணும், அஞ்சு இருபத்தஞ்சாச்சு. தங்கச்சி வருவா இடையில, அண்ணா சம்சாரம் நைட்டு வராங்களாமா. சரி அப்புறம் பார்ப்போம். தலைவர் பின்னாடி வந்துட்டு இருக்காரு. பேட்ரி தீந்துரும், இது ஒரு பிரச்சனை வேற. பை. மேடம் வந்து செங்கப்பள்ளியில் ஜாயின் பண்ணிட்டாங்க. மூணு பேர் கிளம்பியாச்சு. ஆ சரி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் ஊத்துக்குழி ஆர்எஸ் வந்திருக்கிறோம். போயிட்டு இன்னொரு ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் டீ கடைக்கு போவோம். டீ கடைக்கு போயிட்டு அப்புறம் பார்ப்போம் என்னென்ன சாப்பிட்றேன் என்னென்ன குடிக்கிறேன்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேரும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. ட்ரெயின் போகுது, சத்தம் கேட்குதா உங்களுக்கு? Train train train.
இங்க இருந்தே நான்
மணி பத்தே முக்கால். பத்தே முக்காலுக்கு வந்து சேர்ந்துருக்கோம் படியூர். அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தோம். எத்தனை கிலோமீட்டர் வந்துருக்குறோம்?
மாப்பிள்ள அது வண்டியில வச்சிரு மாப்பிள்ள.
இருக்கட்டும், அப்புறம் தானே.
நீ வர போகிற பேர் வந்துட்டு இருப்பாங்களாப்பா குணத்துக்கிட்ட
நிறைய பேர் வர்றாங்க
எங்கே எதுக்கிட்ட வராங்க?
குணத்தூர்ல. உப்புமா, வெங்காயம், தேங்காய் சட்னி, சப்பாத்தி. ஆ
அவன் அந்த இடத்துல நிறுத்துறான்னா அந்த இடத்துல ஃபினிஷ் பண்ணிட்டான்னு அர்த்தம். டிக்ளேர் பண்ணிட்டான்,
அந்த இடத்துல போய் படுத்துக்கலான்னு அர்த்தமா? சாப்பிட்டாச்சு, குளிர் கொள்ளுது.
டிக்ளேர் பண்ணிட்டான் அந்த இடத்த.
அங்கேயே வர சொல்லுவான். நாங்கள் கடை முன்னாடி உட்காந்துருக்கோம், அங்கே போய் படுத்து கார். ஏனுங்க எதுக்கு அப்படி பார்க்குறீங்க?
சரி, பைக் கார்
ஐயோ, ஒரு பைக்கு கார் இழுத்துட்டு போகுது. டாடா சுமோ, டாடா சுமோ இழுத்துட்டு போகிறாங்கோ. மணி வேற பதினொன்றையாச்சு. இன்னும் படுக்கிறதுக்கு இடம் தொலைவிட்டு இருக்கோம். ஏன் ஜெகதீஷ்?
மாப்பிள்ளைக்கு எலி கடிச்சு போடுமோன்னு பயப்படுறாட்டு நம்மள.
சௌந்தரி சி கௌதமி.
ரைட், அதுக்குள்ளே எழுப்பி விட்டாரா அப்படின்னு சொல்லி.
மணி நாலு பத்துங்க. எழுந்துச்சு கிளம்பியாச்சு. மூட்டை முடிச்செல்லாம் கட்டியாச்சு. காலு பயங்கரமாக இருக்குது. காலை காமிக்கிறேன் உங்களுக்கு ஒரே நிமிஷம். எப்படி பளிச்சுன்னு கட்டிட்டு லடக் புடக்கு லடக் புடக்குன்னு குதிரை மாதிரி நொண்டி குதிரை மாதிரி நடந்துட்டு இருக்கிறோம். நாலு பத்து மணி போய் டீ காஃபிக்கு இது குடிச்சிட்டு இன்னும் மூஞ்சியெல்லாம் கழுவலை, கழுவுனா குளிரடியும். அதனால் அப்படியே நடராச சர்வீஸில் கிளம்பியாச்சு.
பார்ப்போம். நீ எங்கள் காங்கேயம் போய் பார்க்கலான்னு நினைக்கிறேன். இப்போ படியூரில் தான் இருக்கிறோம். போயிட்டு இருக்கோம். ஓ, இந்த மண்டபம் நம்மளுது தானுங்கோ. சரஸ்வதி மகாலாமா காங்கேயம்ல இருக்குது. காங்கேயம் திருப்பூர் ரோடு அங்கே போட்டிருக்குது, தெரியாது, சும்மா எடுக்கலான்னு எடுத்தேன். சிவன் மலை பக்கத்தில் வந்திருக்கிறோம். பெருமாள் மலைங்கிற ஒரு இடத்த தாண்டியாச்சு. நைட் ரெண்டு மணிக்கு கிளம்புனோம்னா அங்கே தான் டார்கெட்டுங்க. ஆனால் இப்போ வந்து நேற்று சாயங்காலமே கிளம்புனதுனால இப்போ காங்கேயம் தான் டார்கெட். போகலாம். சிவன்மலை மறைஞ்சிருச்சு. சிவன்மலை வந்துட்டாங்க. சிவன்மலை பார்க்கறது நேற்று நைட் இருந்து துரத்திட்டு இருக்கிறோம் சிவன்மலையை. வந்த மாதிரியே தெரியல. பெட்ரோல் பங்க்கில் பாருங்க எவ்வளோ அழகாக போட்டுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக. சிவன்மலை தெரியுமா நீங்கள்? இது போர்டு மட்டும் காமிக்கிறேன்.
அதுக்கெல்லாம் வரல. அதுக்கு முன்னாடி படியூர் சர்வதேச தாண்டி.
சிவன்மலை அதோ தெரியுது பாருங்க, தான் சிவன்மலை. அங்கே ஒரு இன்னும் பொட்டு கூட அழியலையா? பரவாயில்லையே, அப்படி தூங்கிருக்கோமா. மணி ஆறையாச்சு. மண்டை மேலே இருக்க கொண்டை மறந்துட்டுமே, நான் அது அப்படியே தான் இருக்குது. வீட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கேன். காங்கேயம் பஸ் ஸ்டாண்டு இன்னும் தொட போகலை, இப்போதான் வந்திருக்கிறோம். இரவு அப்படின்னா எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது இன்னைக்கு தான் தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ நேரம் நடந்து மறுபடி மறுபடி என்னாச்சு, நாலு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி காங்கேயம் வந்தாச்சு. ஜம்முன்னு வந்தாச்சு. இனி சூர்யா பேக்கரின்னு ஒரு பேக்கரியில் போய் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு மண்டபம் இருக்குங்களாமா, அந்த மண்டபத்தில் விட்டாங்கன்னா அந்த மண்டபத்துக்கு போகலாம்.
தாராளமா.
இங்கே தான் போயிட்டு,
அண்ணா எங்க வந்துருக்கீங்க? சிவன்மலை தாண்டி வந்தீங்கன்னா இந்த பகவதி டைல்ஸ் லெஃப்ட் சைடு இருக்குங்க. ஒரு கார் ஃபியட் புண்டோ நிற்கும் பாருங்க.
ஆமாங்க அந்த டைல்ஸ் பக்கத்தில் தான் இருக்கிறோம். இதெல்லாம் வந்து அண்ணா இப்போ கிளம்ப போகிறான்.
ஏன் சாமி கிளம்பிட்டீங்களா?
தலைவர் கிளம்ப போகிறதுங்காட்டி அவர் சென்ட் ஆஃப் பண்ணுறக்காக
கார்
Indian oil petrol bunk
waiting.
கிளம்பிட்டீங்களா?
முன்னாடின்னு சொல்லியிருக்கு.
இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்கு, அதுக்கு பின்னாடியே
அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. எல்லாம் கழட்டி
முன்னாடி
என்ன சாமி
போட்டு
வாங்க. கார் ஒன்று நிற்கும் பாருங்க.
பூ போட்டாச்சா?
கிளம்பிடலாம்.
மெதுவா.
தேடுற.
பாருங்க மூஞ்சி துடைக்கிறாளுங்கோ. நல்லா தொடச்சு. நான் மூஞ்சி கழுவல, கழுவக்கூடாது.
கிளம்பியாச்சா?
நல்லா சாப்பிட்டோம், பாதாம் பிஸ்தா எல்லாம் சாப்பிட்டு வாங்கிட்டு இருந்ததெல்லாம்.
ஆ சரி, புரியல தங்கா.
அவங்க தங்கத்தை கூட பேசிகிட்டு இருக்காங்க. நான் இன்னும் தங்கத்தை கூடலாம் பேசல. சின்ன தங்கம் பெரிய தங்கம்லாம் நம்மளுக்கு தூங்கிட்டு இருக்கு.
மணி ஆறதாச்சு. ஆள் இல்லைனங்காட்டி எந்திரிச்சாலும் எந்திரிச்சிருப்பாங்க.
சரி சரி.
அப்பப்பப்பா சின்ன தங்கம் எந்திரிச்சு மேலே ஏறி மொட்டைப்பாடியிலெல்லாம் ஏறுன்னு கண்ணு மறை வரைக்கும் பாய் சொல்லிட்டு இருக்கிறா. அந்த பஸ் ஸ்டாப் தெரியும் இல்லைங்களா, அது வரைக்கும் பாய் சொல்கிறேன். எனக்கே அங்கெல்லாம் போகிறேன்னு சொன்னோன்னே மூஞ்சி காமிச்சிட்டே வந்தா. ஏன் அப்படின்னா பள்ளி விட்டு போட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு வந்துருவாங்க.
என்னதாங்க?
இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூல் இருந்து அங்கே போயிட்டாங்க.
ஓ எஸ்.
ஐயோ வாங்குறப்ப எனக்கு கிண்டல் பண்ண
அப்படியே ஸ்கூல்ல இருந்து அப்படியே போயிடுவாங்க. அப்புறம் என்ன, அப்புறம் அவ்வளோதான் இப்போதைக்கு. நீ போயிட்டு டீ குடிக்கணும். நாலு மணிக்கு எந்திரிச்சு வந்ததோட சரி.
காங்கேயம் வந்துட்டேங்க.
தண்ணி மட்டும் கொஞ்சம் போயிருக்குது. அப்படி அவ்வளோதான். எல்லாம் மாற்றிட்டு கார் மாற்றிட்டு அண்ணா கிளம்ப போகிறான்.
சாப்பிட்டீங்களா? பார்த்து போங்க. சாயங்காலம் இங்கே வரும்போது அப்பா டிரைவ்.
நைட்டு இருந்து அண்ணா நம்ம கூட தான் இருக்கிறான். அவ்வளோதாங்க.
புரியல.
சரி பார்ப்போம் அப்புறமா.
மேம் கிட்ட
நம்ம தான் ஃபஸ்ட்டு குன்னத்தூர்லேயே நம்ம தான் ஃபஸ்ட்டு போகிறோம்.
மேம் கிட்டயா? ஏங்க
அப்புறம் அவ்வளோதான்.
ஓ
பயங்கர கட்சிக்காரன் ஐயா. என்னமாச்சு? ஐயா கட்சிக்காரர் ஐயா.
Soundari, what are you doing? ஏன் கௌதமி
தண்ணி இருக்குன்னு நினைச்சேன், அது வெறும் தங்கா.
கூட்டி வந்து விட்டார். எனக்கு என்னமோ இது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வாங்கினங்காட்டி என்னமோ தெரியல, இவரை கண்டுட்டா தான் அவ்வளோ. வீட்டில் ஆள் இல்லைன்னா கூட யாராவது எடுத்துகிட்டு போயிட்டாங்க கூட அந்த இடத்துல போய் பொக்குன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வாங்கினதுங்க. இப்போ தான் லோனே முடிஞ்சிருக்குது. அதனால் இதை கண்டா அவ்வளோ ஒரு பிரியம். பார்த்தாலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச்சில் ஏதோ ஆஃபர் போட்டிருந்தாங்கன்னு எடுத்தது. அதனால தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் எடிஷன்லாம் வந்துருக்குது. கிரிக்கெட் பால் அது என்ன வருஷம், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குங்க. சிங்குட்டி வந்தாச்சு, எல்லாம் மாற்றிட்டு இருக்கிறாங்கோ.
ஆமாம், மணி அஞ்சு மணிக்கு தான் ஜாலியாக ரெஸ்ட்டு தான்.
ஜாலியாக ரெஸ்ட்டு.
பத்தாவது மாதம் முப்பதாம் தேதி தான்.
ஹோட்டல் பாருங்களேன் எப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. ஆனால் இப்போல்லாம் போகிறக்கில்ல. Palani இன்னும் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. அறுபத்தி ஏழு. இப்போ தான் நாங்கள் காங்கேயம் ரவுண்டாக நான் தாண்டி போயிட்டுருக்குறோம். டீ இல்லை பூஸ்ட்டும் ஒரு வடையும் சாப்பிட்டாச்சு. இப்போ மணி எட்டே காலு. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் போவோம் அப்படின்னா பழனிப்பா மண்டபம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குதுங்களாம்மா, அங்கே போக போகிறோம். அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க, தலைவர் பின்னாடி வந்துட்டு இருக்கார். நான் அப்படியே சென்டரில் போயிட்டு இருக்கேன். சரி பாப்போம் அப்புறமா. தாராபுரம் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர். இன்னும் ஓ காலு சும்மா தக்க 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 தக்கன்னு இருக்குதுங்க. சும்மா இல்லை தக்க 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 தக்கன்னு. இன்னும் சாப்பிடல, மணி ஒம்போதரையாச்சு. அவங்களாம் முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க.
நான் லாஸ்ட்டாக போயிட்டுருக்கிறேன், இருக்கிறதுலே லாஸ்ட்டு. அப்புறம் இங்கே ஒரு இடத்துல சுடுதண்ணி கொடுப்பாங்க. சுடுதண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும். அது ஒரு சேவை மாதிரி செய்கிறாங்களாமா. அந்த இடத்த பார்க்கல. இப்போ சேவை மாதிரி செய்கிறாங்களாமா. கொதி கொதிக்க இருக்கும். அந்த சுடுதண்ணிக்குள்ளே காலை உள்ளே விட்டு தைலம் ஏதோ போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு உட்காந்தா அடடடடா அப்படி இருக்கும் செம்மையா. சேவல் எங்கே கத்துங்கோ, இங்கே ஆளே இல்லையாட்டிருக்குது. சேவல் இருக்குது, ஒன்றுமே காணோம். மரத்தில் கத்துது எங்கேயோ சேவல். நான் இங்கே அங்கே தேடிட்டு இருந்தேன். இது எதுக்கு அங்கே போய் நிற்குதுன்னு தெரியல. ஓ, அந்த சைடு இருக்கு கோழியெல்லாம், அதோங்குது. நாங்கள் வெயிட்டிங், அங்கே போயிட்டு இருக்கிறோம். அந்த சுடுதண்ணி இடம் வரணும், அதை ரீச் பண்ணிட்டோம்னா அப்புறம் மண்டபத்துக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அந்த இடமே வரலீங்கோ. சரி பாப்போம். இருக்கிறாங்க. எப்படி இருக்குதுங்க உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்?
எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ம், நிஜமா சூப்பராக இருக்குது.
நிஜமாலுமா? கால் வலிக்கலையா?
லைட்டாக வலிக்குது.
லைட்டாக வலிக்குதா? அடிச்சுட்டு போயிட போறாங்க கை. நிஜமா உங்களுக்கு லைட்டாக தான் வலிக்குதுங்களா?
நிஜமாக லைட்டாக தான் வலிக்குது.
லைட்டாக தான் வலிக்குது. சரி நாளைக்கு பாப்பா எப்படி இருக்குன்னு சொல்லிடுச்சு. அந்த சுடுதண்ணி போடுற இடம் வந்தாச்சுங்க பாருங்க. சுடு தண்ணி, சாப்பாடு, சுக்கு காப்பி எல்லாமே கிடைக்கும். பாப்போம். இந்த காலை கொண்டு போய் சுடுதண்ணிக்குள்ளே வச்சு கொஞ்ச நேரம் ஜம்முன்னு உக்காந்துட்டு சுக்கு காப்பி, களைப்பு நீங்க சுண்டல்.
இங்கே கழட்டி விட்டுறலாங்களா? அதான்
அப்பா ஐயோ
இருக்குது.
அப்பா.
இருக்கு. ஒரு நாளைக்கு முப்பது கிலோமீட்டர் கிடப்பீங்களா?
ஃபஸ்ட்டு நாள் நாற்பது கிலோமீட்டருங்க. அதுக்கப்புறம்
ஆமாம், அந்த நாள் உற்சாகமாக இருந்திருக்கீங்க. அப்புறம் அப்படியே கம்மியாக முடியல.
சுடுதண்ணி காலில் உட்காந்துக்கலாம். இல்லை போட மாட்டாங்களா? போட மாட்டாங்களா?
சுடுதண்ணி
இதோ அண்டா காயுது. அந்த அண்டாவிலேருந்து எடுத்து எடுத்து உள்ள ஊற்றுவாங்க.
சரி.
கால் வந்து அவ்வளோ பயங்கரமான வலியாக இருக்குங்க. ஒன்றுமே பண்ண முடியாது, இனி நம்ம காலே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் போய் இந்த கால் சுடு தண்ணிக்குள்ளே அந்த தைலம், வேப்பந்தழை, மஞ்சப்பொடி அப்புறம் போட்டு கொதி கொதிக்க ஊற்றுவாங்க. அது நம்ம கை தொட்டால் வெந்துடும். கால் வச்சோம்னா எந்த வித ஒன்றுமே இருக்காது. சூப்பராக இருக்கும், செம்மையாக. அது வச்சுட்டு போனோம்னா உன்னிஞ்சித்து உட்காந்துக்கலாம்னே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். செமையாக இருந்துச்சு. இது வருஷம் வருஷம் போட்டிருக்காங்க. எத்தனை வருஷமாக போட்டிருக்காங்க நல்லா தெரில, மறந்துட்டேன், சாரி. இது அந்த சுடு தண்ணிங்க போட்டாங்க.
ஆ சரிங்க சரிங்க.
என் கை காலை மட்டும் வச்சா மட்டும்தான் நல்லாயிருக்கும். மற்ற எங்கே கா ஊற்றிக்கிட்டாலும் கொதிக்கும், அவ்வளோதான். அந்த அண்டாவில் காஞ்சிக்கிட்டே இருக்கும். இவ்வளோ பெரிய அண்டாவில் யார் வந்தாலும் இப்படியே விடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். செமையாக இருக்கும். அதுலேயும் அந்த காலை தொட்டு புரு புருன்னு பண்ணிட்டோம்னா அடடடடா தேவலோகம்தான். கால் வலிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது நிஜமாலுமே எனக்கு பொருந்துங்க.
தண்ணி நல்லா இருக்கும். ஜில்லுன்னு பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்காது.
Palani போகாத வரைக்கும் காலெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்கிறதே கிடையாது. ஆனால் நடந்து மட்டும் ஒரு தொடர்ந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர், ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடந்து பாருங்களேன், அந்த காலோட அருமை தெரியும். சத்தியமாக சொல்கிறேன், அது என்ன சொல்கிறது, செம்ம ஃபீலிங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வலி அந்த வலியாக இருக்கும். காலை மட்டும் உள்ளுவிட்டு எந்நேரம் காலுக்கே தான் தைலம் போடும், அதை பண்ணும் இதை பண்ணும், சொடுக்கெடுக்கும், நெட்டை எடுக்கிறது நெட்டை எடுக்கிறதெல்லாம் யாராவது காலை தொட்டு நீவிட்டாங்கன்னா இன்னும் இத்தனை நேரம் கொடுத்துட்டு கம்முன்னு உட்காந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சூப்பர் சூப்பர். ஆ நல்லா இருக்கு.
கால் இப்பேற்பட்ட தெய்வமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு, நிஜமாலுமே சொல்கிறேன். மொத்தம் நூற்றி ஆறு கிலோமீட்டர் என்னமோ ஆமாங்க. நான் கொஞ்சம் தூரம் போய் தான் வீடியோ எடுத்தேன். ஏன்னா வீட்டுக்கு முன்னாடி நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க, ஷையாக ஃபீல் பண்ணிட்டு எடுக்கலின்னு வச்சுக்கோங்களேன். வேப்பந்தலை வந்து சுடுதண்ணிக்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க.
இது
ரொம்ப வெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேப் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேப் எடுத்து போட்டாச்சுங்க. கேப் போட்டு கொஞ்ச நேரம் நடந்தோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட் நாள் ஒரு நாற்பது கிலோமீட்டர் பக்கமாக போயாச்சுங்க.
அதுக்கு வாங்கினதான் ஆளுக்கு ஒன்று ஒன்று.
ஜம்முன்னு போயாச்சு, சூப்பராக இருந்துச்சு.
வெயில் அடிக்குது. பக்கம் வந்தாச்சு. என்ன சாப்பிட்லிங்கோ, போயிட்டு தான் நீ சாப்பிடணும். அதுக்குள்ள ஒருத்தவங்க விழுந்துட்டாங்க பாவம். இன்னைக்கு இந்த மண்டபம் தாங்க, எப்பவுமே இதுக்கு வர மாட்டோம். இன்னைக்கு தான் இதுக்கு வந்திருக்கோம். மண்டபம் நல்லா இருக்கு பார்க்கறக்கு. அங்கே ஒரு கோயில் வேறு இருக்கு.
என் தங்கச்சி Palani வேலை என் தங்கச்சி Palani வேலை இல்லை மேடம், ரொம்ப ஃபிட்டாக இருக்கிறாங்க.
ஆக்ஷன்.
தட்டுக்குச்சியாட்டு இருக்கிறாளாமா, அதனால நடக்கிறா அப்படிங்கிறாரு அவங்க மாமா.
இங்கே வண்டி விடலாமான்னு தெரியல.
பேக்கில் இருக்கு சொன்ன பேக்கில் இருக்கு.
சித்திர முட்டா கொடுத்தாங்கோ.
ஒரு நிமிஷம் இல்லை,
என்னென்ன கொடுத்தாங்கன்னு காமி.
நான் எனக்கு வந்து அது என்ன ம் ஆரஞ்சு மிட்டாய்.
சன்ஃபீஸ்ட் பிஸ்கட்.
அதுக்கப்புறம்
எனக்கு தேன் முட்டை கொடுத்தாங்க.
மாப்பிள
பார்த்தீங்களா, எனக்கு வந்து அது என்ன கமர்கட்டா, அது மாதிரி ஒன்று.
ஓ, கமர் கூட்டு கொடுத்தாங்களா?
மாப்பிள எங்கேங்க?
கமர்கட்டு இல்லை, அது ஒரு மாதிரி கல்ல உருண்டை, கல்ல உருண்டை.
எனக்கு கமர் கூட்டு கேட்கவே இல்லை. கடல முட்டா கேட்டாங்க, நான் வேண்டான்ட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள. இப்போ தான் நாங்கள் வந்து உட்கார்றோம். நீ எவ்வளோ நேரம் கழிச்சு வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கடல உருண்டை கேட்டாங்களா?
நேரம்
இதான் அவரை சுத்தி வைக்கிறீங்களே.
அவருக்கு மட்டும்தான்.
சாப்பிட்ற பார்த்து எல்லாம் பயந்துடுவாங்க. நீ என்ன வந்தீங்க சாமி? ஏய் நண்பன் எங்க வரான் சுரேஷ்? சாப்பிட்டோம். சாப்பிட்டீங்களா? அவன் என்ன எப்படியாவது கூப்பிட்டே இருந்தான். டேய் வாடா வாடா வாடா. அதெல்லாம் அவங்க லேட்டு, அவங்க தான் லேட்டா.